அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் 9ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து பாடம் முழுவதிலிருந்தும் 50 வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இன்னும் 29 நாட்களே உள்ளது போலீஸ் தேர்வுக்கு. அயராது படிங்க, வெற்றி உங்களுடையதாகட்டும். ஒன்றாவது வினா, தென்னிந்திய மொழிகள் அனைத்தையும் இணைத்து தமிழியன் என்று பெயரிட்டவர் யார்? ஹோக்கன். தென்னிந்திய மொழிகள் அனைத்தையும் இணைத்து தமிழியன் என்று பெயரிட்டவர் யார்? ஹோக்கன். ரெண்டாவதுனா, திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? குமரிலப்பட்டர். திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் குமரிலப்பட்டர். மூன்றாவது வினா, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா கால்டுவெல். நாலாவது வினா, உலக தாய்மொழி நாள் என்று? பிப்ரவரி 21. பிப்ரவரி 21 உலக தாய்மொழி நாளாக கொண்டாடுறாங்க. அஞ்சாவதுனா, சந்து இலக்கியம் என அழைக்கப்படுவது எது? தூது. சந்து இலக்கியம் என அழைக்கப்படும் நூல் தூது. ஆறாவதுனா, தமிழ் விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை எத்தனை? 268 கன்னிகள். தமிழ் விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை 268. அடுத்து ஏழாவதுனா, இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யார்? Sir Arthur Cotton. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை சர் ஆர்த்தர் காட்டன். எட்டாவதுனா, மழை உழவுக்கு உதவுகிறது என்று கூறியவர் யார்? மாங்குடி மருதனார். மழை உழவுக்கு உதவுகிறது என்று கூறியவர் மாங்குடி மருதனார். ஒன்பதாவதுனா, முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யார்? ஜான் பெனிக்விக். முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யாருன்னா ஜான் பெனிக்விக். பத்தாவதுன்னா, பட்டமரம் கவிதையை எழுதியவர் யார்? தமிழ் ஒளி. பட்டமரம் கவிதையை எழுதியவர் தமிழ் ஒளி. 11வதுனா, சேக்கிழாரின் இயற்பெயர் என்ன? அருண்மொழி தேவர். சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழி தேவர். 12வதுனா, மேதி என்பதன் பொருள் என்ன? எருமை. மேதி என்பதன் பொருள் எருமை.
அடுத்து 13வதுனா புறநானூற்று பாடலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G.U. Pope. புறநானூற்று பாடலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் G.U. Pope. 14வதுனா தமிழர்களின் பண்பாட்டு கருவூலம் என அழைக்கப்படுவது எது? எந்த நூல்? புறநானூறு. தமிழர்களோட பண்பாட்டு கருவூலம் புறநானூறு. 15வதுனா ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடும் சிற்றிலக்கியம் எது? பள்ளு. ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடும் சிற்றிலக்கியம் பள்ளு. 16வதுனா வசி என்பதன் பொருள் என்ன? மழை. வசி என்பதன் பொருள் மழை. 17வதுனா தண்டதமிழ் ஆசான் என அழைக்கப்படுபவர் யார்? சீத்தலை சாத்தனார். தண்டதமிழ் ஆசான் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா சீத்தலை சாத்தனார். 18வதுனா திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? தஞ்சை ஞானப்பிரகாசம். திருக்குறள் மூலத்தை அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசம். 19வதுனா திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளதுன்னா 7 இடங்கள்ல வந்துள்ளது. திருக்குறள்ல கோடி என்ற சொல் எத்தனை இடங்கள்ல வந்திருக்குதுன்னா 7 இடங்கள்ல வந்துள்ளது. 20வதுனா இணைய வணிகத்தை கண்டுபிடித்தவர் யார்? மைக்கேல் ஆல்ஸ்ட்ரிக். இணைய வணிகத்தை கண்டுபிடித்தவர் யாருன்னா மைக்கேல் ஆல்ஸ்ட்ரிக். 21வதுனா கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஹேங் மாக்னஸ்கி. கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தவர் யாருன்னா ஹேங் மாக்னஸ்கி. 22வது வினா 2003ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? கள்ளிக்காட்டு இதிகாசம். வைரமுத்து எழுதிய நூல் 2003ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் கள்ளிக்காட்டு இதிகாசம். 23வது வினா 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கூறப்படும் இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கூறப்படும் இலக்கண நூல் தொல்காப்பியம். 24வது வினா தொல்காப்பியரின் ஆசிரியர் யார்? அகத்தியர். தொல்காப்பியரோட ஆசிரியர் யாருன்னா அகத்தியர். அடுத்து 25வது வினா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம் எது? திருவனந்தபுரம், கேரளா. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம் திருவனந்தபுரம். 26வது வினா இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யார்? விக்ரம் சாராபாய். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை விக்ரம் சாராபாய்.
27வதுனா தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? 1923. தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1923. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமியும் தந்தை பெரியாரும் அரும்பாடுபட்டு தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வருவதற்கு பாடுபடுவாங்க. 28வதுனா ஹண்டர் குழு முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த ஆண்டு எது? 1882. ஹண்டர் குழுனாலே 1882. 29வதுனா இந்தியாவில் குழந்தையை காப்போம் என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? கைலாஸ் சத்யார்த்தி. இதற்காக நோபல் பரிசு பாகிஸ்தானை சேர்ந்த மலாலாங்கிற பெண்ணுக்கும் அந்த சின்ன குழந்தைக்கும் இவங்களுக்கும் சேர்ந்து வழங்கப்பட்டது. இந்தியாவின் குழந்தை பாதுகாப்போம் என்ற அமைப்பை நிறுவியவர் யாருன்னா கைலாஸ் சத்யார்த்தி. 30வதுனா குடும்ப விளக்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். குடும்ப விளக்கு என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். 31வதுனா சிறுபஞ்ச மூலத்தை எழுதியவர் யார்? காரியாசான். சிறுபஞ்ச மூலத்தை எழுதியவர் யாருன்னா காரியாசான். 32வதுனா மகடுவு என்பதன் பொருள் என்ன? பெண். மகடுவு என்பதன் பொருள் பெண். அகடுவுனா ஆண். 33வதுனா சோசியல் ரிஃபார்மர் என்பதன் தமிழாக்கம் என்ன? சமூக சீர்திருத்தவாதி. சோசியல் ரிஃபார்மர் என்பதன் தமிழாக்கம் சமூக சீர்திருத்தவாதி என்பதாகும். 34வதுனா சமண மதத்தினரின் கடவுள் இது? அருணன். சமண மதத்தினரின் கடவுள் அருணன். 35வதுனா ராவண காவியத்தை இயற்றியவர் யார்? புலவர் குழந்தை. ராவண காவியத்தை இயற்றியவர் யாருன்னா புலவர் குழந்தை. அடுத்து 36வதுனா முருகு என்பதன் பொருள் என்ன? தேன், மனம், முனுசுலி மனம், அழகு ஆகிய மூன்று பொருட்கள் வரக்கூடியது முருகு. 37வதுனா சூடி கொடுத்த சுடர்கொடி என அழைக்கப்பட்டவள் யார்? ஆண்டாள். சூடி கொடுத்த சுடர்கொடி என அழைக்கப்பட்டவர் யாருன்னா ஆண்டாள். 38வதுனா கேவ் டெம்பிள் என்பதன் தமிழாக்கம் என்ன? குடைவரை கோயில். கேவ்னா குகை, டெம்பிள்னா கோயில், குடைவரை கோயில் என்பது பொருளாகும். 39வது டெல்லி நோக்கி செல்லுங்கள், அதான் டெல்லி சலோ என்ற போர் முழக்கத்தை செய்தவர் யார்? சுபாஷ் சந்திர போஸ். டெல்லி சலோ, டெல்லி நோக்கி செல்லுங்கள் என்ற போர் முழக்கத்தை செய்தவர் யாருன்னா சுபாஷ் சந்திர போஸ்.
40வதுனா சீவக சிந்தாமணியை இயற்றியவர் யார்? திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணியை இயற்றியவர் திருத்தக்க தேவர். 41வதுனா பகைவர் அஞ்சும் வேலையை கொண்ட மன்னன் யார்? சேரன். பகைவர் அஞ்சும் வேலை கொண்ட மன்னன் யாருன்னா சேரன். 42வது வினா வெறியி என்பதன் பொருள் என்ன? அஞ்சி. வெறியி என்பதன் பொருள் அஞ்சி என்பது ஆகும். அடுத்த வினா 43வது வினா புரிசை என்பதன் பொருள் என்ன? மதில். புரிசை என்பதன் பொருள் மதில் என்பதாகும். 44வது வினா கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் என்பதன் தமிழாக்கம் என்ன? பண்டமாற்று முறை. கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் என்பதன் தமிழாக்கம் என்ன? பண்டமாற்று முறை. 45வது வினா புது கவிதையின் தந்தை யார்? ந. பிச்சமூர்த்தி. புது கவிதையின் தந்தை யாருன்னா ந. பிச்சமூர்த்தி. 46வது வினா அசை எத்தனை வகைப்படும்? அவை யாவை? அசை இரு வகைப்படும். அவை நேரசை மற்றொன்று நிறையசை. அசை இரண்டு வகைப்படும். அவை நேரசை மற்றும் நிறையசை என்பதாகும். 47வதுனா யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியவர் யார்? கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியவர் யாருன்னா கணியன் பூங்குன்றனார். 48வதுனா வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்று தந்த நூல் இது? ஒரு சிறு இசை. வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்று தந்த நூல் ஒரு சிறு இசை. 49வது கல்யாண்ஜியின் புனைப்பெயர் என்ன? வண்ணதாசன். கல்யாண்ஜியின் புனைப்பெயர் வண்ணதாசன். 50வதுனா குறுந்தொகையை பதிப்பித்தவர் யார்? சௌரி பெருமாள் அரங்கனார். குறுந்தொகையை பதிப்பித்தவர் சௌரி பெருமாள் அரங்கனார். நண்பர்களே, நாம் இன்று TNPSC, TNEB, police தேர்வு, TET, VAO போன்ற தேர்வுகளுக்கான 9ஆம் வகுப்பு தமிழ் பகுதியில் புத்தகம் முழுவதிலுமிருந்து மிக முக்கிய வினாக்களை பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன்.